நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. இன்றைக்கு நாம பார்க்கவிருக்கிற வேத பகுதி ரோமர் முதலாவது அதிகாரம் வசனம் 5. Romans chapter 1 verse 5. மாம்சத்தின்படி தாவீதின் சந்ததியில் பிறந்தவரும் பரிசுத்தமுள்ள ஆவியின்படி தேவனுடைய சுதனின்று மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழுந்ததினாலே பலமாய் ரூபிக்கப்பட்ட தேவகுமாரனுமாய் இருக்கிறார். இந்த வசனத்துல பவுலடியார் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ மாம்சத்தின் பிரகாரமாகவும் ஆவியின் பிரகாரமாகவும் பிரித்து காண்பிக்கிறார். அது மாத்திரம் இல்லாம உயிர்த்தெழுந்ததுனால பலமாய் ரூபிக்கப்பட்ட தேவனுடைய குமாரனும் குறிப்பிட்டிருக்கிறாரு. அப்படியாக இந்த வசனத்துடைய துவக்கத்துல மாம்சத்தின்படி தாவீதின் சந்ததியில் பிறந்தவரும்னு சொல்லப்படும் போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சரீர பிரகாரமாக தாவீதின் சந்ததியிலிருந்து வந்தவருங்கிறத குறிப்பிட்டிருக்கிறாரு. இது நமக்கு வேத வசனங்களும் சொல்லுது இல்லையா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வம்ச வரலாறு பட்டியலை துவங்கும் போதே நமக்கு மத்தேயு முதலதிகாரம் முதல் வசனத்துல என்ன கொடுக்கப்பட்டிருக்கு? ஆபிரகாமின் குமாரனாகிய தாவீதின் குமாரனான இயேசு கிறிஸ்துவினுடைய வம்ச வரலாறு. அப்போ தாவீதின் குமாரனான இயேசு கிறிஸ்துன்னு சொல்லப்படும் போது மாம்சத்தின் பிரகாரம் இந்த பூமியில அவர் மனுஷகுமாரனா பிறந்தது தாவீதின் சந்ததியிலங்கிறது தெளிவுபட குறிப்பிடப்பட்டிருக்கு. இங்க மாம்சத்தின் படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது சில தமிழ் மொழிபெயர்ப்புகள்ல சரீரத்தின் படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படியாக சரீரத்தின் பிரகாரமாக இந்த பூமியின் ஒரு வம்சாவளியிலிருந்து கிறிஸ்து இயேசு பிறந்திருக்கிறாரு. அடுத்தபடியாக இந்த வசனத்துல பரிசுத்தமுள்ள ஆவியின்படி தேவனுடைய சுதனென்று குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்படியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மனுஷகுமாரனா இந்த பூமியில ஒருத்தருடைய சந்ததியிலிருந்து பிறந்தாலும் அவர் யாரா இருக்கிறாரு? தேவனுடைய குமாரனா இருக்கிறாரு. இதையும் மத்தேயு முதலதிகாரம் 18வது வசனத்துல பார்க்கும்போது இயேசு கிறிஸ்துவனுடைய ஜனனத்தின் விவரமாவதுன்னு சொல்லி குறிப்பிடப்பட்டிருக்கும். அந்த வசனத்துடைய நிறைவு பகுதியில அவள் பரிசுத்த ஆவியால் கர்ப்பவதியானால் என்று காணப்பட்டதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படியாக பரிசுத்த ஆவினால தேவனுடைய குமாரனாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இருக்கிறாரு. அது மாத்திரம் இல்லாம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஞானஸ்நானம் பெற்ற போது மத்தேயு 17வது அதிகாரம் 5வது வசனத்துல தேவன் தாமே என்ன சொல்றாரு? இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமாயிருக்கிறேன். அப்படியாக இந்த வசனமும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பரிசுத்த ஆவியின்படி தேவனுடைய குமாரன்கிறத தெளிவுபட காண்பிக்குது. மேற்படியாக நாம பார்த்த பிரதான வசனத்துல மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழுந்ததினாலே பலமாய் ரூபிக்கப்பட்ட தேவகுமாரனுமாய் இருக்கிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே மரித்ததிலிருந்து உயிர்த்தெழுந்ததுல முதற் பலனானவரா இருக்கிறாரு. அவர் நமக்கு மூத்த சகோதரரா இருக்கிறாரு. அவர் உயிர்த்தெழுந்து பலமாய் ரூபிக்கப்பட்ட தேவனுடைய குமாரனாக மகிமையில உயர்த்தப்பட்டவராக காணப்படுகிறாரு. இந்தபடியா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ பவுலடியார் பிரித்து நமக்கு தெளிவாக காண்பிச்சிருக்கிறாரு. இப்போ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ விசுவாசத்தின் மூலமாக பற்றி கொண்ட நம்முடைய அடையாளம் எப்படி இருக்கிறது?
நமக்கும் மாம்சத்தின் பிரகாரமாக இன்னாரின் குமாரன் குமாரத்தின்னு சொல்லி ஒரு வம்ச வரலாறு கொடுக்கப்பட்டிருக்கும். அந்தபடி மாம்சத்தின் பிரகாரமாக இந்த உலகத்துல நாம ஒரு சந்ததியிலிருந்து வந்திருக்கிறோம். அதே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ நம்முடைய சொந்த இரட்சகரா விசுவாசிச்சு அவர் நமக்காக மரித்து நம்மை நீதியாக்க உயிர்த்தெழுந்திருக்கிறார்னு இருதயத்துல விசுவாசிச்சு வாயினால அறிக்கை பண்ணும்போது நாம பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்கிறோம். அப்படி பரிசுத்த ஆவியின் பிரகாரமாக நாமும் தேவனுடைய குமாரர்களாக மாறுகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் நம்ம மேல அடையாளமா இருக்கிறதுனால நாமும் பிதாவுக்கு பிள்ளைகளாக மாற்றப்பட்டிருக்கிறோம். அப்படியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மரித்து உயிர்த்தெழுந்த பிற்பாடு சொல்லிய வார்த்தைகளை யோவான் 20வது அதிகாரம் 17வது வசனத்துல பார்த்தோம்னா, நான் என் பிதாவிடத்திற்கும் உங்கள் பிதாவிடத்திற்கும்னு சொல்லப்பட்டிருக்கும். அப்படியாக தேவனை நம்முடைய பிதாவாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த வசனத்துல சொல்லியிருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அப்படியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசத்தின் மூலமாக நாம ஆவியின்படி தேவனுடைய குமாரர்களாக மாற்றப்பட்டிருக்கிறோம். அது மாத்திரம் இல்லாம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகையில நாமும் மறுரூபமாக்கப்படுவோம். இவை எல்லாவற்றிற்கும் முதற் பலனாகவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து காணப்படுகிறாரு. அவரும் இந்த பூமியில மனுஷகுமாரனா இருந்த போது தன்னுடைய ஆத்துமாவை குறித்து சொல்லியிருக்கிறாரு. யோவான் 12வது அதிகாரம் 27வது வசனத்துல, இப்பொழுது என் ஆத்துமா கலங்கிறது, நான் என்ன சொல்லுவேன்? பிதாவே, இந்த வேலை நின்று என்னை ரட்சியும் என்று சொல்வேனோன்னு சொல்லியிருக்கிறாரு. அப்படியாக அவருடைய ஆத்துமாவும் கலங்கின போது தேவனை நோக்கி பார்த்ததாக இருக்கு. அந்த பிரகாரமாகவே நாமும் நம்முடைய ஆத்துமா கலங்கும் போதும் தேங்கும் போதும் தேவனை நோக்கி பார்க்கிறோம் இல்லையா? இப்படியாக இந்த வேத பகுதியின் மூலமாக நம்முடைய தனித்தனியான அடையாளங்களும் நம்ம தெரிந்து கொண்டோம் இல்லையா? சரீரத்தின் பிரகாரமாக இந்த உலகத்துல நமக்கு ஒரு வம்ச வரலாறு கொடுக்கப்பட்டிருக்கும். ஆவியின் பிரகாரமாக நாம் தேவனுடைய புத்திரராக காணப்படுகிறோம். அது யாரால? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாக, அவரை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்வதன் மூலமாக. அதே போல நம்முடைய உள்ளார்ந்த மனிதனாக காணப்படுகிற ஆத்மாவானது நாளுக்கு நாள் புதிதாக்கப்பட்டு மறுரூபமாக்கப்படுவது அவருடைய வருகையில முழுமையாக மறுரூபமாக்கப்பட. இதையெல்லாம் அறிந்து கொண்டு நம்முடைய விசுவாச வாழ்க்கையில நாம சரியாக நடக்கணுங்கிறதுக்காகவே இந்த பகுதிகள் நமக்கு காண்பிக்கப்பட்டிருக்கு. அந்தபடியாக சாதாரண மனிதர்களாகிய நம்மை தேவனுடைய குமாரனாக்கி மறுரூபப்படுத்தி மகிமைப்படுத்துகிற தேவனை நோக்கி பார்ப்போமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளை நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, நீங்க எப்படி இந்த பூமியில மனுஷகுமாரனா பிறந்த போது சரீரத்தின் பிரகாரமாக தாவீதின் குமாரனாகவும் ஆவியின் பிரகாரமாக தேவனுடைய குமாரனாகவும் மரித்து உயிர்த்தெழுந்ததுனால பலமாய் ரூபிக்கப்பட்ட தேவகுமாரனானீங்களோ, அந்த பிரகாரமாக நாங்களும் இந்த உலக பிரகாரமாக ஒரு சந்ததியிலிருந்து வந்திருந்தாலும் உம்மை விசுவாசத்தின் மூலமாக ஆவியின் பிரகாரமாக தேவனுடைய குமாரர்களாகவும் எங்களுடைய உள்ளார்ந்த மனிதன் நாளுக்கு நாள் புதிதாக்கப்பட்டு உம்முடைய வருகையில நாங்களும் மறுரூபமாக்கப்பட்டு மகிமையில சேர்த்து கொள்ளப்பட போகிற தயவிற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ராஜா. ஆம் தகப்பனே, இதையெல்லாம் உணர்வுள்ள இருதயத்தோடு பார்த்து அனுதினமும் எங்களை ஆவியானவருக்கு ஒப்பு கொடுத்து உம்முடைய வழிகள்ல நடத்த தேவரீர் எங்களுக்கு தயவு பாட்டுங்க. அப்படியே நீங்க எங்களை நடத்த போகிற கிருபைக்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.